ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இப்போ நம்ம பார்க்கக்கூடியது மகாலயபட்ச காலம்னு சொல்லக்கூடிய இந்த பதினைந்து நாட்களுடைய சிறப்புகளை பற்றியும், அதுவும் குறிப்பிட்ட ஒரு சில நாட்கள் ரொம்ப ரொம்ப விசேஷமா இருக்கும். இந்த பதினைந்து நாட்கள்ல என்ன மாதிரியான கிரக மாற்றங்கள் எல்லாம் ஏற்படுது, அதன் அடிப்படையில மகரம் ராசி அன்பர்கள் அடையக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுது, மேலும் இந்த நாட்களை நீங்கள் எளிதாக கடந்து வர செய்யக்கூடிய எளிமையான பரிகாரங்கள் என்ன அப்படின்றத எல்லாத்தையுமே தான் இந்த பதிவோட நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாக மாதம் மாதம் அமாவாசையானது வருவதுண்டு. இருந்தாலுமே கூட ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையுமே ஒரு தனித்துவத்தோடு தாங்க இருக்கும். அப்படி பார்த்தீங்கன்னா வருடத்திற்கு பன்னிரெண்டு அமாவாசைகள் அப்படின்னு இருந்தாலுமே இந்த மிகப்பெரிய அமாவாசைன்னு சொல்லக்கூடியது ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை மற்றும் தை அமாவாசை தான். இந்த அமாவாசைகளில் மட்டுமாவது கண்டிப்பாக நம்மளுடைய முன்னோர்களை நினைத்து நம்ம தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். இப்படி செய்வதால் நம்முடைய சந்ததியினர் சிறப்பாக இருப்பாங்க, எந்த விதமான தோஷங்களும் இல்லாமல் சாபங்களும் இல்லாமல். அதாவது அமாவாசை அப்படின்னாலே முன்னோர்களுடைய வழிபாட்டுக்கு உரிய மிகச்சிறந்த நாளாக தான் எல்லாம் வகுத்திருக்காங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா நம்முடைய கர்ம வினைகள் நீங்குவதற்காக நாம் செய்யக்கூடிய வழிபாடுகள் எல்லாமே சிறப்பான முறையில் வந்து இருக்கணும். இந்த பதினைந்து நாட்களை தான் மகாலயபட்ச காலம்னு சொல்லுவாங்க. அதாவது ஆவணி மாதம் பௌர்ணமியானது நிறைவுற்ற பிறகு அடுத்த நாள் பிரதமை திதியில இருந்து ஆரம்பமாகி புரட்டாசி மாத அமாவாசை வரைக்குமே மகாலயபட்ச காலம் தான் சொல்லுவாங்க. இந்த நாட்களில் கண்டிப்பாக நம்ம வழிபாடுகள் செய்யணுங்க. அதிலும் பார்த்தீங்கன்னா தமிழ் மாதத்தில் வரக்கூடிய புரட்டாசி மாதத்தில் வர அமாவாசை தான் இன்னுமே சிறப்பானது. இந்த புரட்டாசி மாத அமாவாசை அப்படின்னு பார்க்கக்கூடிய நாட்களில் தான் முன்னோர்கள் நம்மளுடைய வீட்டு வாசலுக்கு வந்து தங்கியிருப்பாங்க. இந்த பதினான்கு நாட்களுமே அவங்களுடைய பசி தாகத்தை தீர்ப்பது அப்படிங்கிறது நம்மளுடைய தலையாத கடமையும் கூட. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா மற்ற அமாவாசைகளில் நீங்கள் தர்ப்பணம் கொடுக்குறீங்களோ இல்லை படையல் போட்டு சாமி கும்பிட்றீங்களோ உங்களால் முடிந்த தான தர்மங்களை செய்கிறீங்களோ இல்லையோ, ஆனால் இந்த மூன்று அமாவாசைகளில் கண்டிப்பாக செய்யணும். அதிலும் குறிப்பாக இந்த மகாலயபட்ச அமாவாசைகளை கண்டிப்பாக செய்ய வேண்டும். இப்போ இந்த தர்ப்பணத்தை யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாய் தந்தையை இழந்தவர்கள் கண்டிப்பாக செய்யணும். அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஆண் மகன்கள் கண்டிப்பாக செய்யணும். இது உங்களுடைய கடமையும் கூட. கணவர் இல்லை என்றால் பெண்கள் வந்து செய்துக்கலாம். ஒருவேளை நீங்கள் சுமங்கலியாக இருக்கீங்க, உங்களுடைய கணவர் வந்து உயிரோட தான் இருக்கார் அப்படின்னா கண்டிப்பாக எக்காரணத்தை கொண்டும் யாருக்காகவும் நீங்கள் எள்ளும் தண்ணீரும் இறைக்கக்கூடாது. அதோடு மட்டும் இல்லாமல் பெண் பிள்ளைகள் மட்டும் இருக்கக்கூடிய வீட்டில் என்னங்க செய்யறது அப்படின்னு கேட்பீங்க. அப்படிப்பட்டவங்க படையல் போட்டு நீங்கள் சாமி கும்பிடுங்க, தவறு கிடையாது. இந்த நிலையில நம்ம தேடி நம்ம வீடு தேடி வரக்கூடிய முன்னோர்களை நாம் தாங்க சிறப்பாக கவனிக்கணும். அவர்களுடைய பசி மற்றும் தாகங்களை தீர்த்து மனதில் நிம்மதியானது பிறக்க வைத்து அவங்களுடைய முழு ஆசிகளையும் பெறுவது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. இது ஒவ்வொரு ஆண்மகனுங்களுக்கும் உடைய அற்புதமான கடமையும் கூட. இந்த கடமையை யாரெல்லாம் சரியாக செய்கிறீங்களோ உங்களுக்கு பித்ருதோஷம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்காது. ஒருவேளை இது போன்ற கடமைகளை செய்ய தவறியவர்களுக்கு பித்ருதோஷம் அப்படின்றது ஏற்படுது.
இந்த பித்ருதோஷம் பார்த்தீங்கன்னா மற்ற சாபங்களையும் தோஷங்களையும் விட ரொம்ப ரொம்ப பெரியதுன்னு சொல்லலாம். ஒருவேளை இந்த தோஷமானது உங்களுடைய குடும்பத்தில் யாருக்காவது ஒருத்தருக்கு இருக்குது அப்படின்னா கடவுள்கிட்ட இருந்து கிடைக்கக்கூடிய அற்புதமான வரத்தை கூட தடுத்து நிறுத்திடுங்க. அதனால தான் ஒரு சில குடும்பங்களில் பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள், உடல்நல பாதிப்பு, குழந்தை பாக்கியம் தள்ளி போகிறது, திருமணம் தள்ளி போகிறது, இது போல விஷயங்கள் எல்லாமே நடக்கிறதுக்கு இதுவும் ஒரு காரணம்தான். நமக்கு தெரியாமலே இந்த காரணமானது இருக்கும். ஸோ நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தில் கொண்டு போய் பார்த்து உங்களுக்கு பித்ருதோஷம் இருக்கா அப்படிங்கிறத மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு பித்ருதோஷம் இருக்குது அப்படின்னா நீங்கள் உங்களுடைய கடமைகளை உங்களுடைய முன்னோர்களுக்கு செய்ய தவறி இருக்கீங்க அப்படின்றத நினைவு கொண்டு இந்த அமாவாசையில் கண்டிப்பாக உங்களுடைய கடமையை வந்து செய்துக்கோங்க. இது உங்களை மட்டும் கிடையாதுங்க, உங்களுடைய தலைமுறையினர் வந்து சிறப்பாக வாழ வைக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். எப்போதுமே நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் புண்ணியங்களும் பாவங்களும் தான் நம்மளுடைய தலைமுறையினர் வந்து சார்ந்தோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் பெற்றோர்கள் செய்வதை பிள்ளைகள் அனுபவிப்பாங்க அப்படின்னு பெரியவர்கள் வந்து சொல்லுவாங்க. இப்போ இந்த அமாவாசை நாட்கள் வரக்கூடிய இந்த நாளில் எப்படி நீங்கள் தர்ப்பணம் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பித்ருக்களுக்கு உரியது அப்படின்னா கருப்பு எள் தாங்க. கருப்பு எள் மற்றும் தண்ணீர் இது ரெண்டும் போதும். உங்கள்கிட்ட கிடைச்சா தர்பை யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா அது தேவையில்லை. இதை வைத்து நீங்கள் உங்கள் வீட்டு வாசல்லையோ இல்லைன்னா குளத்தங்கரை, ஆற்றங்கரை, நீர்நிலைகள் அப்படின்னு எங்கே வேணுமானாலும் தர்ப்பணம் செய்யலாம். இந்த எள்ளும் தண்ணீரும் இறைப்பது அப்படிங்கிறது அவ்வளவு முக்கியமானது. மறந்து கூட நீங்கள் விட்டுறாதீங்க. கண்டிப்பாக இந்த நாளை நீங்கள் மிஸ் பண்ணீங்கன்னா மீண்டும் அடுத்த வருடம் வர வரைக்குமே காத்திருக்க வேண்டி இருக்குங்க. ஸோ அமாவாசைகளில் மிகப்பெரிய அமாவாசையாக இருக்கக்கூடிய இந்த புரட்டாசி மாத அமாவாசையை கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ண மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். கூடவே பார்த்தீங்கன்னா இந்த பதினான்கு நாட்கள் அப்படிங்கிறது மகாலயபட்ச காலம்னு சொல்லுவாங்க. இதனுடைய நிறைவாக வர்றது தான் மஹாளயபட்ச அமாவாசை. இந்த மஹாளயபட்ச காலம்னு சொல்லக்கூடிய பதினான்கு நாட்களில் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது அப்படின்னா இருபத்தி ஒன்றாம் தேதி. இந்த இருபத்தி ஒன்றாம் தேதியும் இந்த சிறப்பான நாட்களில் ஒன்று. ஏன் அப்படின்னா அன்றைய தினம் மகாபரணி. பரணி நட்சத்திரம் யமதர்மனுக்கு உரிய நட்சத்திரம். அதுவும் சனிக்கிழமை அன்னைக்கு வந்திருக்கு. இரவு எட்டு மணிக்கு மேலே கண்டிப்பாக உங்கள் வீட்டு வாசலில் நீங்கள் ஒரு தீபமானது ஏற்ற வேண்டும். இந்த தீபத்துக்கு பேர் மகாபரணி. இந்த தீபம் ஏற்றுவதால் என்ன பயன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய முன்னோர்களுக்கு மோட்ச வழியை காட்டக்கூடிய ஒளியாக இந்த விளக்கானது காணப்படுது. ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் வந்து ட்ரை பண்ணிக்கோங்க. இது போன்ற தர்ப்பண முறைகளை எல்லாம் உங்களால் செய்ய முடியலை, செய்ய முடியாத சூழ்நிலைகளில் இருக்கீங்க அப்படின்னாலுமே கவலையே பட தேவையில்லைங்க. அன்றைய தினத்தில் உங்களால் முடிந்த அளவுக்கு ஏழை எளியவர்களுக்கு என்ன தானங்கள் செய்ய முடியுமோ அதை செய்யலாம். அன்னதானமாக இருக்கலாம், வஸ்திர தானமாக இருக்கலாம், பல வகைகள் வாங்கி தானம் பண்ணலாம், அல்ல கல்விக்குரிய உபகரணங்கள் வாங்கி கொடுத்து அவங்கள வந்து படிக்க வைக்கிறதுக்கான விஷயங்களை எல்லாம் செய்யலாம். இது போல் உங்களால் இதுதான் முடியும், இத்தனை பேருக்கு தான் செய்ய முடியும் அப்படின்ற மாதிரி என்னெல்லாம் செய்ய முடியுமோ செய்துக்கோங்க.
இவ்வளோ பேருக்கு தான் செய்யணும், இதை தான் செய்யணும் அப்படின்ற எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. எப்போதுமே தான தர்மங்களை பொறுத்த வரைக்கும் அளவு கிடையாதுங்க. நம்மளுடைய எண்ணமும் மனசும் தான் காரணம். நம்மளால் எவ்வளவு முடியுமோ நம்மளுடைய வசதிக்கு ஏற்ப நம்ம தாராளமாக செய்யலாம், எந்த ஒரு தவறுமே கிடையாது. இந்த பதிவில் மகாலயபட்ச காலத்தினை பற்றிய நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை எல்லாம் கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மேலும் இந்த காலகட்டங்களில் உங்களுடைய வீட்டில் யாருக்காவது நீங்கள் தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு இருக்கீங்க அப்படின்னா யாருக்காக நீங்கள் இந்த மாதத்தில் செய்ய போகிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் மட்டும் கிடையாதுங்க. இந்த தர்ப்பணம் கொடுக்கும் பொழுது உற்றார் உறவினர், நண்பர்கள் மற்றும் உங்கள் கூட இருக்கக்கூடிய குடும்பத்தார் யாரை வேணாலும் நீங்கள் நினைத்துக்கிட்டு இந்த தர்ப்பணத்தை வந்து கொடுக்கலாம். இந்த புரட்டாசி மாதம் பார்த்தீங்கன்னா தமிழ் மாதத்தில் வரக்கூடிய புண்ணிய காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதத்தில் நீங்கள் பெருமாளை வழிபாடு செய்தீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், துன்பங்கள் எல்லாமே சரியாக போகுங்க. நிறைய இடங்களில் புரட்டாசி மாதத்தில் விரதமானது இருப்பாங்க. ஆனால் அது கடமைக்காக மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு விஷயமா பார்க்குறாங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. இந்த மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமைகளில் தான் சனி பகவான் வந்து அவதரித்திருக்காரு. ஸோ சனி பகவானால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் விலகணும், அவரால் ஏதாவது ஒரு பிரச்சனைகளில் சிக்கியிருக்கக்கூடியவங்க, சனி தசை நடக்கக்கூடியவங்க, இவங்க எல்லாருமே இந்த மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமைகளில் விரதம் இருந்து வழிபாடுகள் செஞ்சீங்கன்னா அவருடைய பாதிப்புகளானது குறைய ஆரம்பிக்கும். கூடவே பெருமாள் வழிபாடு செய்யும் பொழுது எண்ணற்ற நன்மைகளானது ஏற்படும். குடும்பத்தில் ஒரு வளமான செழிப்பான வாழ்க்கை கிடைக்கும். மேலும் மகிழ்ச்சியானது கிடைக்கும், நிம்மதி கிடைக்கும். இது போன்ற விஷயங்களுக்காக இந்த மாதத்தில் வரக்கூடிய புரட்டாசி சனிக்கிழமைகளில் பெருமாளுக்காக நீங்கள் விரதம் இருந்துக்கோங்க. நல்ல ஒரு பலன்களானது உங்களுக்காக காத்துட்ருக்கு. இந்த நாளில் பார்த்தீங்கன்னா நிறைய கிரகங்களுடைய மாற்றங்களும் இருக்குது. அதன் அடிப்படையில் மகரம் ராசி என்பர்களாகிய உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்றதையும் இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். மகரம் ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய மகாலயபட்ச காலமான இந்த பதினைந்து நாட்களிலுமே உங்களுடைய வாழ்க்கையில் என்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டைமில் தான் புதிய புதிய விஷயங்களை கற்றுக்கிறதுல உங்களுக்கு தனிப்பட்ட ஆர்வமானது இருக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆர்வத்தை வந்து அதிகரித்து உங்களுடைய வளர்ச்சியில் வந்து கவனம் செலுத்தக்கூடிய வகையில் வந்து இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையினுடைய அடுத்த கட்டத்தை நோக்கி நீங்கள் நகருவதற்கு இது எல்லாமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து இந்த நாட்களை வந்து பயன்படுத்திக்கோங்க. மேலும் இந்த டைமில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய அறிவும் திறனும் விரிவுபடுத்துவதற்கான விஷயங்கள் என்னென்ன இருக்கோ அதை எல்லாமே நீங்கள் வந்து செயல்படுத்த முயல்படுவீங்க. ஸோ உங்களுடைய முயற்சிகள் இது எல்லாத்துக்குமே அடிப்படையாக இருக்க போகுது. ஒரு சில அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா திருமண பாக்கியமானது கிடைக்கும். திருமணமாகி பல ஆண்டுகளாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த டைமில் குழந்தை பாக்கியம் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதற்கான முயற்சிகளில் இல்லை ஒருவேளை ட்ரீட்மெண்ட்டில் இருக்கீங்க அப்படின்னா நிச்சயமாக சக்ஸஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. குடும்பத்தில் இருந்து பிரிந்திருந்த நபர்கள் கூட இந்த காலகட்டத்தில் மீண்டும் உங்களுடைய குடும்பத்தோடு வந்து சேருவாங்க. அதற்கான வாய்ப்புகளும் அதிக அளவு வந்து காணப்படுது.
மொத்தத்தில் மகரம் ராசி என்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மகிழ்ச்சிகளானது அதிகரிக்கும். பகைவர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்க கூட இந்த காலகட்டத்தில் அழிந்து போவாங்க. உங்களுடைய உற்சாகமும் தைரியமும் அதிகரித்து இந்த மாதம் பார்ப்பதற்கு ரொம்ப பிரகாசமாகவே காட்சி கொடுக்கும். மொத்தத்தில் இந்த பதிவை பொறுத்த வரைக்கும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்லாம் மகர ராசி நேயர்கள் வந்து தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. இந்த காலகட்டங்களில் மகரம் ராசி அன்பர்களே, உங்களுக்கு இன்னுமே சிறப்பாக இருக்க நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான வழிபாட்டு முறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா விநாயகருடைய வழிபாடு தாங்க. விநாயகர் பெருமானை நீங்கள் தினம்தோறுமே வழிபாடு செய்துட்டு உங்களுடைய அன்றாட வேலைகளை செய்யும் பொழுது எல்லாமே வெற்றிகளை தான் போய் முடிவடையும். இந்த பதிவை போலவே நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் ஆனது நம்மளுடைய சேனலில் இருக்குங்க. இன்னும் நீங்கள் பார்க்கலன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. எப்போதுமே நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய எளிமையான பரிகாரங்களை மிஸ் பண்ணாமல் வந்து ட்ரை பண்ணுங்கள். இது உங்களுடைய காலகட்டங்களை ரொம்பவே சிறப்பாக மாற்றுவதற்கு உதவியாக இருக்கும். மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.